Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் இந்தியா தேர்டு T20 ஜெயிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நேரம் 23 ரன்ஸில். எஸ், ஃபஸ்ட்டு மேட்ச்சு தான் தோற்றோம். அதுக்கப்புறம் ரெண்டு மேட்சும் ஒன் சைடடாக played like a champion. India first batting பண்ணாங்க. டாஸ் ஜெயிச்சுட்டு 182 for 4, Zimbabwe 159 for 6. Contain பண்ணிட்டோம். 23 ரனில் ஜெயிச்சாச்சு. வாஷிங்டன் சுந்தர் தான் man of the match. 4 overs 15 runs 3 wickets, very good. Right, மூணு பிளேயர் வேர்ல்ட் கப்லேருந்து வந்தவங்க டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஜஸ்வால், சஞ்சு சாம்சன் அண்ட் சிவம் டூபே. மூணு பேருமே வேர்ல்ட் கப் விளாண்டவங்க, ஸ்குவாடில் இருந்தவங்க. அண்டு கலீல் அஹமது ரீப்ளேஸ் முகேஷ் குமார் இந்த மேட்ச்சில். ஸோ நாலு சேஞ்சஸ். சாய் சுதர்ஷன்லாம் திரும்பி போகலான்னு அமுச்சு விட்டாங்க. ஓப்பனிங்லேயே வந்து 50 ஆஃப் ஜஸ்ட் 25 பால்ஸில் 50 அடிச்சிட்டாங்க கில்லும் ஜஸ்வாலும். ஃபஸ்ட்டு 50 ஓப்பனிங் ஸ்டாண்ட் இந்த வருஷத்தில் இந்தியாவுக்கு இதுதான். அப்புறம் அபிஷேக் சர்மா லாஸ்ட் மேட்ச் 100 அடித்தார். இந்த வாட்டி நம்பர் 3ல் அமிச்சாங்க. பேட்டிங் ஆர்டர் மாறிச்சு, 10 ரனில் அவுட் ஆகிட்டார். Third wicket partnership 72 runs. Shubman Gill and Gaikwad took the score comfortably. Shubman Gill 66, மூணு சிக்ஸ் அடித்தார். 134 தான் ஸ்ட்ரைக் ரேட்டு, கம்மி தான். பட் கெய்க்வாட் ஸ்ட்ரைக் ரேட்டை 175, 49 run, 1 short of 50, மூணு ஹியூஜ் சிக்ஸஸ். அதனால் ஸ்கோர் 182 போச்சு. அவர் 133 ஸ்ட்ரைக் ரேட்னா 160 கூட வந்திருக்காது. So Ruturaj innings was very very crucial. Sanju சாம்சனும் ring சிங்கும் not out இருந்தாங்க. ஃபியூ பால்ஸ் தான் பாக்கி இருந்தது. சேஸ் பண்ணும்போது when you chasing 182, 19 for 3 fourth over, seventh ஓவரில் 39 for 5 Zimbabwe, match gone. அங்கேயே முடிஞ்சு போச்சு match. But counter attack, sixth wicket. அவங்க விக்கெட் கீப்பர் கிளைவும் Dion Myers 77 runs off 57 balls. Clive ஒரு 37, டாயன் மாயஸ் 65 அவுட் ஆனதுக்கப்புறம் ரைட்டிங் ஆன் the வால், முடிஞ்சு போச்சு மேட்ச்சு. இந்தியா 48 டாட் பால் போட்டாங்க. ஆமாம், இவன் சொல்லி வாஷிங்டன் மூணு wicket, Khaleel Ahmed 1 for 15, Avesh Khan 2 for 39, expensive நாலு ஓவரில். அபிஷேக் சர்மாவும் சிவம் டுபாயும் நாலு ஓவர் போட்டாங்க, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு over. 50 runs, no wicket. In net effect, Shubman Gill and Washington Sundar shines. அவங்களால தான் 2-1 லீடு எடுத்துக்கிட்டோம். இப்போ fourth T20 will be on Saturday. And first மேட்சோட அந்த ஷாக்குலேருந்து வெளில குயிக்காக வந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. 24 ஹவர்ஸ்லேயே they bounce back and they showed why they are world சாம்பியன்னு. ஏன்னா சாய் சுதர்சன்லாம் விளையாட வச்சிருக்கலாம் 5 1. எதுக்கு திருப்பி இந்த மூணு பேர் அமிச்சாங்கன்னு தெரியல. அந்த டீமே நல்ல டீமாக தான் இருந்தது. துருவ் ஜுரேல், ஸோ அவங்களாம் இல்லை. அண்ட் பார்ப்போம், ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் T20யில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்க போதா, என்ன ஆக போகுதுன்னு. ரவி பிஷ்னாய் பாயிண்டில் ஒரு சூப்பர் கேட்ச் பிடிச்சார். விக்கெட் கிடைக்கல அவருக்கு போலிங்கில், பட் அந்த கேட்ச் வாஸ் ஸ்ப்ளெண்டிட் கேட்ச். எல்லோரும் நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க. மொத்தத்தில் as expected one sided game. Series 5-0 ஆகும்னு நினச்சோம், but it looks like 4-1. So மொத்தத்தில் தேர்டு T20 23 ரன்ஸில் ஜெயிச்சிட்டோம். ஸோ அப்டேட் பண்ணிட்டேன். டிஎன்பிஎல்லை பற்றியும் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். கபடி பற்றியும் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்களா மேட்ச்? உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது, யாரோட இன்னிங்ஸ் பிடிச்சிருந்தது, யாரோட போலிங், let me know. நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.